السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. آمنا بالله. صدق الله المولانا العلي. ஆறு மலர்களிலும் அலைபாயும் கடல்களிலும் கூவும் குயில்களின் குரல்களிலும் கேட்க செய்கின்ற ஏக வல்லமையான அல்லாஹ்விற்கு புகழ் அனைத்தும். முல்லையாம் காற்றிலே வீசும் தென்றலை போல் நல்நிலையில் மனப்பரப்பும் நற்கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தாலும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆ, இந்த ஜும்ஆ தினத்தன்று நல்லோர்களுடைய அருள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எவ்வாறு அருள் பாலிக்கின்றான், அவர்களுடன் எவ்வாறு நெருக்கமாக இருக்கிறான் என்பதை பற்றி பேசுவதற்கு ஆசைக்கின்றேன். இறைநேச செல்வர்கள் இந்த பூமியிலே அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்திலே அவர்களுக்கு உணவு இருக்காது, ஒழுங்கான உடைகள் இருக்காது, இருப்பதற்கு ஒழுங்கான இருப்பிடம் இருக்காது. அவர்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது ரஹ்மத்துல்லாஹி போன்று இறைநேசர்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் என்ற வார்த்தையை அவர்கள் தன்னுடைய மனதிலே எண்ணி அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலமாகவே அல்லாஹ்வுடைய லிகாவை பெற்றார். நாம் எல்லாம் என்ன செய்வோம்? ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வீட்டிற்கு தேவையான பொருட்கள், காலையில என்ன பசியாரம் செய்தது, மத்தியானம் என்ன சாப்பாடு செய்வது, இரவு என்ன சாப்பாடு செய்வது என்ற எண்ணத்திலே தான் நாம் எல்லோரும் இருப்போம். அது உண்மைதான். அது நமக்கு பசி வருகின்ற பொழுது பொசிச்சுதான் செய்யணும். மனிதன் இந்த உலகத்திலே உண்டு பேருவதற்காக தான் அல்லாஹ் தஆலா பல ரிஸ்கை தந்துக்கிறான், பல வகையான பல வர்க்கங்களை தந்துக்கிறான், பல வகையான உணவு வகைகளை தந்திருக்கிறான். உண்ணுங்கள் பேருங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். அதை நாம் விரும்புகிறோம். நம்முடைய உடல் நலத்துக்காக, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் என்ன செய்கிறோம்? நம்மளுடைய உடலுக்கு செய்யக்கூடிய கடமை, நம்முடைய உடம்புக்கு செய்யக்கூடிய கடமை, உயிரை தற்காத்துக் கொள்வதற்காக பல விஷயங்களை நாம் கையாளலாம். ஹராமாக ஆக்கப்பட்ட உணவுகளை கூட என்ன செய்யலாம்? உணவை தன்னுடைய கைவசம் வச்சுக்கலாம். ஏனென்றால் நம்முடைய உயிருக்கு ஆபத்து, ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது, அந்த நோய் இந்த உணவின் மூலமாக குணமாகும் என்று இருந்தால், அது ஹராமாக்கப்பட்டதாக இருந்தாலும் அது நமக்கு ஹலாலாக அந்த நேரத்திலே ஆகிவிடுகிறது. உதாரணமாக ஹின்சீருடைய பன்றி இறைச்சி சாப்பிடுவது ஹராம், இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு டாக்டர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? உன்னுடைய உடம்பு நலம் பெற வேண்டும், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உணவை நீ சாப்பிடலாம், அப்பதான் உயிர் வாழ முடியும் என்று ஒரு டாக்டர் சொல்லிட்டார். உயிரை நாம் துச்சமாக நினைக்கக்கூடாது. உயிரை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் தஆலா நமக்கு பல வழிகளை தந்திருக்கலாம். உயிரை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு பன்றி இறைச்சியை கூட என்ன செய்யலாம், சாப்பிடலாம் என்று இஸ்லாம் கூறுகிறது. அன்புக்குரியவர்களே, எப்படி என்றால் சக்கராத்து காலம் வந்துவிட்டது, உயிர் போகக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. அந்த நேரத்தில் தான் அதை உபயோகப்படுத்தணும். அந்த நேரத்துக்காக என்ன செய்யலாம்? மருந்துக்காக என்ன செய்யலாம்? அந்த ஹிந்தியிலை பன்னி இறைச்சி சாப்பிடலாம். உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா நமக்கு சில விஷயங்களை ருக்ஸத் தந்திருக்கிறான், அனுமதி. இஸ்லாம் அதான் சொல்லுது. அன்புக்குரியவர்களே, நாம் அதிகமாக சாப்பிடுகிறோம். சாப்பாட்டு ராமன் நம்ம சில பேரை பார்ப்போம். ஒரு சகன சாப்பாடை வச்சா கூட ஒரு நபர் என்ன செஞ்சாரு, ஒரு சகன் சாப்பாடையும் சாப்பிடுறாரு. அப்படி உள்ள மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார். அதனால அவன் நிறைய சாப்பிடுறாரு, என்ன செய்யக்கூடாது, போடாம வரக்கூடாது. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல எல்லாத்தையும் தூக்கிட்டு போறதுக்கான ஒரு பூமியெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, வீடெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. நமக்கு மிக முக்கியமானது நம்ம சாப்பிடுறதுதான். உலகத்துல நம்ம வந்திருக்கிறோமே, மெயினான விஷயம் என்ன தெரியுமா? சாப்பிடுறதுதான். அதுதான் நமக்கு மிகப்பெரிய ரிசுக்கு. வேற வந்து நம்ம வந்து இந்த கட்டுமானத்தை இடிச்சு சாப்பிட முடியாது, கட்டுமானத்தை போய் முழுங்க முடியாது. ஒரு கப்பல் ஓடுது, அந்த கப்பலை நம்ம வந்து முழுங்க முடியாது, அதை சாப்பிட முடியாது. ஆனால் நமக்கு முக்கியமானது சாப்பாடு. பசிக்கின்ற நேரத்திலே ஒரு மனிதன் பசிக்கிறது என்று ஒரு யாசகர் வந்து கேட்கிறாரு. யார் வீட்டுல வந்து கேட்கிறாரு? செல்வந்தர் வீட்டுல வந்து கேட்கிறாரு. பசிக்கிறது ஏதாவது தாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஏதாவது அவர்களுக்கு கொடுக்கணும். சாப்பிடுறதுக்கு வாங்கி கொடுக்கிறது சிறந்தது. காசு கொடுப்பதை விட உணவு வாங்கி கொடுப்பது சிறப்பு. ஏனென்றால் இன்னைக்கு பார்க்கிறோம், இஸ்லாத்துல வந்து தான தர்மங்கள் செய்வது மிகப்பெரிய நன்மை என்று சொல்லப்படுது. ஆனால் சிலர்கள் என்ன செய்யறாங்க? யாசகத்தை வாங்கி குடிக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம் வாட்ஸ்அப்ல ஒரு சில பேர் என்ன செய்யறாங்க, மாற்று மத நபர்களும் இஸ்லாமியர்களும் எல்லாருமே யாசகம் வாங்குறவங்க செய்யறாங்க, பக்கீர்மார்கள். அப்ப அந்த யாசகம் வாங்கின அந்த பைசாவில அந்த பணத்துல என்ன செய்யறாங்க? வாட்டர் குடிக்கிறாங்க, போதை பொருள் சாப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் என்ன செய்யக்கூடாது? கண்டறிந்து அவர்களுக்கு நம்ம யாசகம் கொடுப்பது சரியானது அல்ல. யாசகம் கொடுக்கலாம், ஆனால் அவர் தவறு செய்கிறார் என்று நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ஒரு வக்கீல இதை வாங்கி குடிக்கிறாரு அல்லது ஜினா பண்ணாவில போய் உபயோகிக்கிறாரு இந்த காசை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? அதை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணம் காசை நம்ம என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. உண்மையிலேயே ஒரு வயோதிகர் நடக்க முடியல, நோய் வாய்ப்பட்டிருக்கிறாரு, எங்கேயும் போய் சம்பாதிக்க முடியல அப்படின்னு நன்கு தெரிகிறது, அவருடைய நிலைமை நமக்கு தெரிகிறது என்று சொன்னால் அவருக்கு தர்மம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு, மிகப்பெரிய நன்மை இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய சமுதாய மக்கள், இஸ்லாமிய சமுதாய மக்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இரக்க உணர்வை கொடுத்திருக்கிறான். நம்முடைய இஸ்லாமிய மக்களை தேடி வர்றாங்க மாற்று மதத்தவர் நண்பர்களும். ஏனென்றால் முஸ்லிம்கள் வீட்டுக்கு போனாக்கா ஏதாவது பைசா கிடைக்கும் என்ற நோக்கத்துல வர்றாங்க. உண்மையிலேயே அவர்கள் யாசகம் கேட்டு அதற்கு அந்த காசை வாங்கி உணவு சாப்பிடுறதுக்காக பயன்படுத்தினால் அவர்களுக்கும் நன்மை, அவர்களுடைய உடம்புக்கும் நன்மை, உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை. அதே சமயத்தில் அவர்களுடைய உடலை வீணாக்குவதற்காக இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்திலே யாசகத்தை வாங்கிட்டு போய் குடிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் தர்மம் கொடுப்பதை தவிர்த்துக் கொள்வதே ஏற்றமானது. அதே சமயத்தில் கொடுக்க கூடாது என்ற இஸ்லாம் சொல்லல, கொடுக்கலாம், அவருக்கு நன்மை கிடைக்குது. யார் தர்மம் கொடுக்குகிறாரோ அவருக்கு நன்மை கிடைக்கும். அவன் குடிக்கிறானோ அல்லது எந்த இதுவும் செய்தானோ. ஆனால் கொடுக்கக்கூடிய செல்வந்தருக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுப்பான். ஆனால் அவர்களுக்கு மிகப்பெரிய தீமை விளைவிக்கக்கூடிய, அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டு போகக்கூடிய விதத்துல ஒரு யாசகருக்கு ஒரு செல்வந்தர் பணம் காசு கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை கொடுக்காமல் இருப்பது ஏற்றமான. அதே சமயத்தில் கொடுக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அன்புக்குரியவர்களே, வலிமார்கள் எப்படி வாழ்ந்தார்கள் இந்த உலகத்துல? எந்த நேரமும் சாப்பாட்டிலே இடத்தில் இருக்க மாட்டாங்க. எந்த நேரம் 3 வேளை நம்ம சாப்பிடுறது பரல ஆயினாயிருக்கு நமக்கு. நான் காலை, மதியானம், இரவு 3 நேரம் நம்ம சாப்பிடுறோம். எப்படியாவது சாப்பிடுறோம். இரவு நேரத்துல சில நேரங்கள்ல வீட்டுல சமைச்சாலும் கடையில் வாங்கியா சாப்பிடுவோம். அப்படி நம்மளுடைய உடலுக்கு செய்யக்கூடிய அது கடமை.
வலிமார்கள் இந்த உலகத்திலே காடுகளையும் வனாந்தரங்களையும் என்ன செய்வாங்க? அப்படியே சுத்திட்டு வருவாங்க. அவர்கள் அவர்களுடைய மனசு அல்லாஹ் என்ற வார்த்தையை அவர்களுடைய கல்வி என்ன செய்யும்? அல்லாஹ் அல்லாஹ் என்ற தியானத்திலே இருப்பார். காலையில சாப்பிடணுங்கிற எண்ணம் இருக்காது. சாப்பிடுறதுக்கு புலையிலுக்கும் இயாத் ரஹ்மத்துல்லாஹி போன்ற மகான்கள் ஒரு அவர்கள் காலகட்டத்தில் வாழ்ந்த மற்ற நண்பர்கள் அந்த மகானை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். அப்பொழுது அந்த மகான் என்ன செய்கிறார்? அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வுடைய தியானத்திலே இருக்கிறார். என்னுடைய பெரிய சேவை அவர்களே, நீங்க எதுவும் சாப்பிடலையா? உணவு சாப்பிடலையா? அப்ப சொன்னாங்க, நான் என்னுடைய மனசு எப்பொழுது நாடுகிறதோ அந்த நேரத்தை சாப்பிடணும். பக்கத்துல மாவு இருக்கு. மாவை என்ன செய்வோம்? மாவை வந்து பிணைஞ்சு ரொட்டி சுட்டு சாப்பிடணும். அவர்கள் கொஞ்ச நேரம் சென்று அந்த அவர்கள் மற்றவர்கள் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ள மக்கள் இவர் என்ன செஞ்சுக்கிறார், மாவை உருட்டி உருட்டி சாப்பிடுறாங்க அந்த மகான் அப்பொழுது அந்த அங்குள்ள மனிதர்கள் வந்து கேட்டாங்க, ஏன் ரொட்டி சுட்டு சாப்பிட்டாங்கன்னா, ரொட்டி சுட்டு சாப்பிட்டா என்னன்னு கேட்கும்போது, ரொட்டி சுட்டு சாப்பிடுவதற்குள்ள அந்த டைம் இருக்கிற நேரம், அந்த நேரத்திலே பல நூறு திக்ர்கள் செஞ்சுக்குவேன்னு சொன்னார். அன்புக்குரியவர்களே, அந்த அளவுக்கு மகான்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே எப்படியெல்லாம் அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற போது, எண்ணி பார்க்கின்ற போது நாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய நிலைமைகள்லாம் என்ன? காலையில சாப்பிட்டு மத்தியானம் எப்ப வரணும்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். பசி பொறுக்க மாட்டோம். எப்படியாவது சாப்பிட்டுறேனே, எப்படியாவது நாம வந்து இந்த மத்தியானம் நல்லா பிரியாணி வச்சு அமுக்கனே, இல்லை நெய் சோறு சாப்பிடணும், எல்லாம் கீரை சாதம் ஆகிட்டாலும் கீரை சாதம் வித்தியாசம் என்ன செய்யணும், வெறுஞ்சோறு சாப்பிடணும். அது நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உடலுக்கு எதுக்கு கடமை தான். மகான்களுக்கும் நம்மவர்களுக்கும் ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்திலே வித்தியாசங்கள் ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய லிக்காவை பெறுவதற்காக முழு மூச்சையும் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் இருக்கக்கூடியவர்கள், எந்த நேரமும் திக்ர்களையும் ஃபிக்ர்களையும் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தான் மகான்கள்.
அப்படிப்பட்ட மகான்கள் அவர்கள் இறை நேசர்களாக ஆவதற்கு முக்கியமான காரணம் அல்லாஹ்வுடன் என்ன செஞ்சாங்க, அவர்கள் இணைத்துக் கொண்டார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. நபியே, என் அடியார்கள் உன்னிடம் என்னை பற்றி கேட்கிறார்கள், அவர்களிடம் நீ கூறு, அவர்களுடைய அருகிலே நான் இருக்கிறேன், அவர்கள் எதை கேட்கிறார்களோ அதை நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை நாம் உபயோகம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடன் நெருக்கமாக இருக்கிறார். நாம் வந்து என்ன செய்யறோம்? ஒரு முழம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி வந்தால் அவன் என்ன செய்யறான்? ரெண்டு முழம் அல்லாஹ் என்ன செய்யறான்? ரொம்ப நெருக்கமாக ஒரு ஒட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு ஜான் சொல்லுவாங்க. அப்ப அந்த ஒரு ஜானவும் ரொம்ப நெருக்கமா வந்துடலாம். அல்லாஹ் நம்ம கொஞ்சம் தூரமா இருந்தா கேட்கணும், அல்லாஹ் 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 நினைச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக நாம் அல்லாஹ் அல்லாஹ் என்ற அந்த திக்ரை அதிகமாக சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடன் நெருக்கம் காட்டுகிறான். அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை நாம் உபயோகம் செய்கின்ற பொழுது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தை நம்ம திக்ரு செய்யறோமா? அல்லாஹ் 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 என்று மகான்கள் அப்படிதான் அல்லாஹ்வுடைய லிகாவை பெற்றார், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றார். அல்லாஹ்வுடைய நேசர்களிலே முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யாருங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாரம்பரியத்தில் வந்தவங்க, அவர்களுடைய குடும்பத்தில் வந்தவங்க. அவர்கள் சிறு வயசிலேயே குர்ஆனை மனனம் செய்தவர்கள். முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி ஆலிம். 6 வயசு 7 வயசுல என்ன செஞ்சாங்க? முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குர்ஆனை மனனம் செஞ்சாங்க. அந்த அளவுக்கு முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய சிறப்பு அன்றைய காலகட்டத்திலே விளக்கப்பட்டது. அவர்கள் சிறு வயசிலேயே குர்ஆனை மனனம் செய்து அதை ஆராய்ச்சி செஞ்சு அதனுடைய விளக்கத்தை புரிந்தவர். சிறு வயசிலேயே தன்னுடைய உடலால் உரையாடலையும் அவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க? அன்பை பெற்றவர்கள். சிறு வயசுல சின்ன பையனா நம்ம என்ன செய்வோம்? அதையும் விளையாட்டுல ஈடுபடுவோம். 6 7 வயசு 8 வயசு ஆகிட்டாவா என்ன செய்வோம்? பந்து விளையாடுறதுக்கு, பைக் விளையாடுறதுக்கு. இந்த காலகட்டத்தில் செல்போன், எங்க காலகட்டத்தில் பைக் விளையாடுறது, பொப்பனம் சுத்துறது. இந்த காலகட்டத்தில் எந்த நேரமும் செல்போன்ல விளையாட முடியும்.
ஆனால் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சிறு வயசிலே ஹதீஸ்களை என்ன செஞ்சுக்கிறாங்க, அதிகமான முறையிலே மனனம் செய்தார்கள், குர்ஆனை ஆராய்ச்சி செய்தார்கள், குர்ஆனுடைய விளக்கங்களை புரிந்தார்கள். ஒழுக்கத்துடன் தன்னுடைய தாய் தந்தையுடன் நடந்திருக்கிறார். அந்த அளவுக்கு முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்கள் மிகப்பெரிய மகானாக இந்த புவியிலே வாழ்ந்திருக்கிறார். அவர்களுடைய பிரதிபலிப்பு, அவர்களுடைய அந்த அல்லாஹ்வுடைய நேசத்தினுடைய காரணமாக அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பல கராமத்தை கொடுத்திருக்கிறான். கொஞ்சம் பெரிய ஆளான பிறகு முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அன்றைய காலகட்டத்தில் பல்வேறு போட்டி நடக்கும். நம்ம இந்த பந்து விளையாட்டு போட்டி மாதிரி அன்றைய காலகட்டத்திலையும் பயில்வான் போட்டி, குத்து சண்டை வீரர்கள் அன்றைய காலகட்டத்தில் போட்டிக்காக ரெண்டு பேர் வந்தார்கள். அது ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, போட்டியில நல்ல ஒரு ஆள் ஜெயிச்சிட்டார், இன்னொரு ஆள் வந்து என்ன செஞ்சாரு, ஜெயிக்க முடியல. உடனே முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த கராமத்தை விளங்கி அல்லாஹ்வுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கராமத்தை கொடுக்காம மக்களால் பேசப்பட்டது. அந்த பயில்வான் வர்றாரு, நான் தோத்து போயிட்டேன் மூணாவது குத்து சண்டையில என்ன செய்யணும், நான் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த பயில்வான் வந்து முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்துல வந்து சொல்றாரு, மகான் அவர்களே, எனக்கு அடுத்த வாட்டி நான் ஜெயிச்சேன் குத்து சண்டையில, நான் வந்து ஜெயிச்சேனே, அதற்கு ஏதாவது நீங்க ஒரு ஆயத்துக்கள் ஏதாச்சும் எழுதி தாங்களேன் அப்படின்னு சொன்ன பொழுது முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில ஆயத்துக்களை எழுதி அந்த மனிதரிடத்திலே சொல்லி இதை ஓதிட்டு போய் நீ போய் என்ன செய்ய, அவரிடத்தில அந்த குத்து சண்டை வீரரிடத்திலே போட்டி போட்டு நீ என்ன செஞ்சிருவா, குத்து சண்டையில ஜெயிச்சிருவா அப்படின்னு சொன்னாங்க. உடனே முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்கள் கொடுத்த அந்த காகித துண்டு ஒரு பேப்பர் தான், அது சில ஆயத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. கொண்டுட்டு போய் இன்னொரு இடத்துல எப்பொழுதும் மாறி என்ன செஞ்சாரு, போட்டிக்கு போனாரு. அந்த குத்து சண்டை வீரரை வீழ்த்திட்டார், இவரை ஜெயிச்சிட்டார். எதற்காரணமாக முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்கள் எழுதி கொடுத்த சில ஆயத்துக்கள் அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். அந்த அளவுக்கு முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாலிஹீனுடைய பட்டியலில் உள்ளவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அற்புதத்தை கொடுத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த மகிமையை இன்று வரைக்கும் நாம் என்ன செய்யறோம்? மக்கள் போற்றி வருகிறோம். முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பக்தாதிலே வாழக்கூடிய காலகட்டத்திலே பக்தாதிலே இருக்கக்கூடிய மதரசாக்களிலே அவர்கள் கல்வி பயிலக்கூடிய அந்த காலகட்டத்திலேயும் கூட ஆசிரியர்கள்ட்ட அதிகமான கேள்வியை கேட்டு அதற்கு தகுந்தமான அதனுடைய விளக்கங்களை புரிந்து நன்கு தேர்ச்சி பெற்ற மாணவராக முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளங்கிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மகிமை இன்று வரைக்கும் மக்களால் பேசப்பட்டு வருகிறது. அவர்களுடைய அந்த மகிமையை பற்றி சில கவிதைகளை எழுதியிருக்கிறார்கள். புகழ்ந்து புகழ்ந்து பாடக்கூடிய பல மௌலுது என்று சொல்லக்கூடிய முஹியுத்தீன் அப்துல் காதிர் அவர்களுடைய அந்த பைத்து இன்று வரைக்கும் என்ன செய்யப்படுகிறது? அந்த பைத்து ஓதப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வீடுகளிலையும் அவர்களுடைய பைத்து ஓதி அவர்கள் மூலமாக அவர்களுடைய அந்த லிகாவை பெற்றார்கள். அல்லாஹ்வுடைய லிகாவை இறை நேசராக இருந்தாங்கல்ல, அப்ப அவர்களின் மூலமாக நம்மவர்கள் என்ன செய்யறோம்? அவர்களை முன்னிறுத்தி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்ற பொழுது நம்மளுடைய நாட்டங்களும் தேட்டங்களும் நிறைவேற்றப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நேசர்ல அல்லாஹ்வுடைய லிகாவை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய லிகாவை பெற்ற அந்த இறை நேசர்களுடைய துஆ நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை என்ன செய்யணும்? முஹப்பத் ரக்தா ஹை, அவர்கள் மீது முஹப்பத் வைத்து, அவர்கள் மீது அதிகமான முறையில் அன்பு வைத்து அவர்களை கொண்டாடக்கூடிய நேரத்தை இன்றைய காலகட்டத்தில் இந்த மாசம் நம்ம என்ன செய்யறோம்? கொண்டாடி மகிழ்கிறோம். இறைநேச செல்வர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இறைநேசர்களை நாம் என்ன செய்யணும்? நேசிக்கிறோம். இறைநேசர்களை நேசிப்பதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் தஆலா நம்மளை நேசிக்கின்றார். அல்லாஹ்வுடைய அந்த கரீப் அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன செய்யறான்? மிகவும் நெருக்கம் கொண்டாடுகிறான். ஒரு மனிதர் ஒரு நல்ல நண்பரோட உரையாடுகிறார்.
அவருடன் பழகுகிறார், நல்ல நண்பர். அப்ப இன்னொரு நண்பர் என்ன செய்றாரு? அவரோட சில நண்பர்கள் வருகிறார்கள், அவர்களும் நல்லவர்களாக இருக்கிறார். அப்ப அதை போன்றுதான் இறைநேசர்களோட நம்ம முகப்பத் வச்சு அவர்களுடன் தொடர்பு இருக்கின்ற பொழுது அல்லாஹ் அவர்களுடன் நேசமாக இருக்கிறார். அவர்களை முன்னிறுத்தி நாம் துவா கேட்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய நாட்டங்களையும் தேட்டங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட இறைநேசர்களுடைய கூட்டத்திலே நம்மவர்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள் புரிவார். இறைநேசர் செல்வர்களுடைய கூட்டத்திலே நாளை மறுமையிலே நம்மையும் நம்மவர்களையும் அல்லாஹ் தஆலா அவர்களுடன் சாலிஹீன்களுடைய முத்தகீன்களுடைய கூட்டத்திலே நாமும் ஒருவர் அவர்களுடன் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மூமின்களும் எண்ணி இந்த மாசத்திலே இறைநேசர்களை என்ன செய்யணும்? நாம் புகழ்ந்து அவர்கள் மீது என்ன செய்யணும்? அன்பு பாராட்டக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மாதம் இருக்குகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்துல நாம் என்ன செய்யணும்? இறைநேச செல்வர்களை நினைத்து பார்க்கணும். இறைநேச செல்வர்கள் இந்த உலகத்திலே எந்த ஒரு உலக ஆசை பாசங்கள் ஆசைகள் எல்லாம் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? ஆசைப்பட மாட்டாங்க. வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும் என்று இறைநேசர்கள் என்றைக்கும் நினைத்து பார்க்க மாட்டார்கள். அவர்கள் என்றைக்கும் அல்லாஹ் அல்லாஹ் என்ற திக்ருகளையும் ஃபிக்ருகளையும் இருந்து அல்லாஹ்வுடன் நெருக்கத்தை பெற்றவர்கள் தான் இறைநேசர்கள். இறைநேசர்களும் நாம் சாதாரண நம்ம மனிதர்கள் தான். ஆனால் மனிதர்களே அவர்கள் புனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அவர்களுடன் அவர்களுடைய கூட்டத்திலே நம் அனைவர்களும் சேர்ந்து நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடன் இருந்து சொர்க்கத்திலே சொர்க்கம் போகக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.